அவர்கள் பேசுற அந்த பேச்சை பார்த்தா அது ரொம்ப ஒரு அரசியல் நாகரிகம் மிகுந்த பேச்சு மாதிரியே நமக்கு தெரியலைங்களே சார்.
இந்த sivajikrishnamurthy பேச்சில் எனக்கு எந்த தவறாகவும் நான் பார்க்கல. அவரை சரியாக தான் பேசிகிட்டு இருக்கார், சிறப்பாக பேசிகிட்டு இருக்கார். அவரும் ரொம்ப தரைக்குறைவாக ரொம்ப வந்து மோசமாக விமர்சனம் பண்ணிலாம் பேசல. அவர் நகைச்சுவையாக பேசுறதை வந்து நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க.
படத்திலேயே நீ உன் பொண்டாட்டிய ஊர் மேல போக விட்டுட்ட, நீ நிஜத்துல எப்படி இருப்பியோ, நீ எல்லாம் நாட்டை காக்க வந்தியா அப்படின்னு பேசுறாரு.
இப்போ கஸ்தூரியை வந்து தயவுசெய்து கம்பேர் பண்ணாதீங்க. அவங்க எல்லாமே வந்து விதண்டவாதம், பஞ்சாயத்தும் பிரச்சனையும் வழக்குகள் தான். பேசினாலே வழக்கு தான், பேசினாலே பஞ்சாயத்து பிரச்சனை தான். அரசியல் கருத்தியல் வளர்ச்சி சார்ந்தது, மக்கள் பிரச்சனை சார்ந்த தாக்குதல் தான் நமக்குள்ளே இருக்கணும் அரசியல் களத்தில். அதை விட்டு தேவையில்லாத விதண்டவாதமான பேச்சு, அநாகரிகமான பேச்சு என்பது கூடாது. அப்படி பேச்சு இருந்ததுன்னா இந்த அவங்க சொன்னதுக்கு பதிலடி கொடுத்துருப்பாரு தவிர்த்து அவர் வந்து இந்த மாதிரி வந்து ரொம்ப வந்து ஆழமா மோசமான முறையில் யாரையும் அப்படி சித்தரித்து பேசுகிற நபர் sivajikrishnamurthy ஆக்சுவலாகவே கிடையாது.
பதிலடி கொடுக்கறதுக்கு நாகரிகமான சில வழிகள் இருக்குல்ல.
அது நீங்களா இமேஜின் பண்ணிக்கிறது. அப்படி நபர் நபர் கிடையாது அவர்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழக அரசியலில் நடக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் குறித்து நம்ம கூட இன்னைக்கு பகிர்ந்துக்கிறதுக்காக வழக்கறிஞர் கேஸ்ட்ரோ அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். வணக்கம்.
ஆனந்த விகடன் அந்த புத்தக வெளியீட்டு விழாக்கு அப்புறம் vijay குறித்தும் விசிகாவின் துணை பொதுச் செயலாளராக இருந்த aadhavarjuna குறித்தும் நிறைய விஷயங்கள் வந்து திமுக அமைச்சர்களும் திமுக மேடை பேச்சாளர்களும் நிறைய விஷயங்கள் பேசிட்டே இருக்காங்க. அந்த பேச்சுக்கள் குறித்த உங்களுடைய பார்வை என்ன சார்?
இல்லை, எல்லாம் சரியாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்தவரை யாரும் தவறாக எதுவும் பேசலை, முரண்பாடாக உண்மைக்கு புறம்பாக எதுவும் பேசலை, இருக்கிறத தான் பேசிகிட்டு இருக்காங்க. இல்லாத பேசினா தான் நம்ம அதில் முரண்படணும். இருக்கிறதானே பேசிகிட்டு இருக்காங்க, அதில் ஒன்றும் தப்பு இல்லை. அது எல்லாமே திமுக பேச்சாளர்களாக சிறப்பாக சரியாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. நான் அப்படி தான் பார்க்குறேன்.
ஓ, சரியா பேசுறாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆல்ரெடி திமுகவில் சர்ச்சை பேச்சாளராக இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய sivajikrishnamurthy அவர்கள் அவர்கள் பேசுற அந்த பேச்சை பார்த்தா அது ரொம்ப ஒரு அரசியல் நாகரிகம் மிகுந்த பேச்சு மாதிரியே நமக்கு தெரியலைங்களே சார்.
இல்லை, இப்போ எல்லா கட்சியிலையுமே வந்து அரசியல் நாகரிகமற்று தரக்குறைவாக மிகவும் மோசமாக மிக தர கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தி பேசக்கூடியவங்க இருக்கிறாங்க. இவர் அப்படிலாம் ஒன்றும் பேசல, அவர் நகைச்சுவையாக பேசுவார் எப்பவும் போல. மற்றபடி அவரும் ரொம்ப தரைக்குறைவாக ரொம்ப வந்து மோசமாக விமர்சனம் பண்ணிலாம் பேசல. அவர் நகைச்சுவையாக பேசுறதை வந்து நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க.
இல்ல, நகைச்சுவைன்றது வேற, இரட்டை அர்த்த வசனங்களால வந்து ஒருத்தவங்களை வசைப்பாடுறதுன்றது வேற.
சும்மா விளையாட்டுக்கு அப்படி பேசுவார். மற்றபடி பார்த்தீங்கன்னா அவர் பேச்சில் ஒரு உண்மை இருக்குது, ஒரு அர்த்தம் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திமுகவில் ஒரு மிகச்சிறந்த நட்சத்திர பேச்சாளராக sivajikrishnamurthy இருக்கார். அது காரணம் அவருடைய பேச்சு திறமை, அவருடைய ஆற்றல், அவருடைய அந்த அறிவு. ஸ்பான்டேனியஸாக அடிக்கிறாரு கண்டென்ட்டை, ஸ்பான்டேனியஸாக இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுறாரு. அதில் வந்து sivajikrishnamurthy பேச்சில் எனக்கு எந்த தவறாகவும் நான் பார்க்கல. அவரை சரியாக தான் பேசிகிட்டு இருக்கார், சிறப்பாக பேசிகிட்டு இருக்கார்.
இல்ல, இப்போ vijay குறித்து அவர் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, படத்திலேயே நீ உன் பொண்டாட்டிய ஊர் மேல போக விட்டுட்ட, நீ நிஜத்துல எப்படி இருப்பியோ, நீ எல்லாம் நாட்டை காக்க வந்தியா அப்படின்னு பேசுறாரு. இந்த ஒரு இந்த ஒரு வசனம், இந்த ஒரு கருத்து சரி அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை மேடம், நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ அருவருக்கத்தக்க வார்த்தைகளை பயன்படுத்துகிறாருன்னா அதை அவர் திருத்திக்கணும். ஏன்னா ரொம்ப வந்து ஒரு ஒரு த தனி மனித தாக்குதலோ ஒரு குடும்பத்தை கொச்சப்படுத்தி பேசக்கூடாது, அவர் திருத்திக்கணும். அது அவர்கிட்ட என்னுடைய கோரிக்கை. மற்றபடி அவர் பேசுறதோட கண்டென்ட், அந்த எக்ஸாக்ட் இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா அது உண்மைதான், அதுல எல்லாம் எந்த மாற்று கருத்து கிடையாது.
இல்ல அது அவர் சொல்லக்கூடிய அந்த கருத்து உண்மை அப்படின்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, அப்படி சொல்ல மேடம், நான் என்ன சொல்றேன்னா தவறாக வந்து தனி மனித தாக்குதல் வேண்டாம். மற்றபடி வந்து அவர் aadhavarjuna vijay செய்யக்கூடிய அந்த அரசியல் ஒரு அநாகரிகமற்ற செயல், அதுக்கடுத்து அவர்கள் வந்து செய்யக்கூடிய பிற்பு உள்ளடி வேலைகள் எல்லாத்தையுமே அவர் சரியாக தான் எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதில் வந்து அவர் இன்னும் வந்து நல்லா பேசணும், இன்னும் நிறைய விஷயங்களை அவர் வந்து மக்கள்கிட்ட பகிர்ந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கருத்தியல், திராவிட இயக்கத்துடைய கருத்தியல், தந்தை பெரியாரோட கருத்தியல், இன்னைக்கு வந்து திராவிட இயக்கத்துடைய வரலாறு, திராவிட இயக்கத்துடைய கொள்கைகள், சித்தாந்தங்கள், அரசியல் நிலைப்பாடுகள், திராவிட மாடல் ஆட்சியோட சாதனைகள் எல்லாத்தையுமே வந்து சிறப்பாக sivajikrishnamurthy அவர்கள் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துக்கிட்டு இருக்காரு.
சிறப்பா அவர் பேசுறதுல எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை சார். உண்மையாவே திமுகவோட கொள்கைகளை சிறப்பா கொண்டு போய் சேர்க்கிறாரு.
ஆமாம் ஆமாம், மிகச்சிறந்த ஒரு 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 செயல் வீரர், மிகச்சிறந்த ஒரு பேச்சாளர், மிகச்சிறந்த ஒரு பண்பாளர், ஒரு நல்ல மனிதர் அவர். அதுல இருந்து மாற்று கருத்து கிடையாது
ஆனா அந்த வகையில பேசும்போது aadhavarjuna அவர்கள் குறித்து பேசும்போதும் இந்த ஆளு கஞ்சா கானா அடிச்சுட்டு பேசுறாரா அப்படின்னு தெரியல அப்படின்ற மாதிரி ஒரு இது சொல்றாரு. ஒரு மேடை பேச்சுல ஒரு திமுக நிர்வாகி வந்து இந்த இதுவை பயன்படுத்துற அளவுக்கு
மேடம். அது விளையாட்டுக்கு சொல்றது மேடம். அது ஒரு இப்போ நகைச்சுவை எத்தனையோ படத்துல காமெடி பார்க்குறீங்க, நகைச்சுவை அது பேசுறது சித்தரிச்சு பேசுறது இல்லையா? நகைச்சுவையார் பேசுறாரு. இப்போ அவங்க பேசாத பேச்சா?
இல்ல, அவருக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்குல்ல. ஒரு முக்கிய ஆளும் கட்சியில ஒரு முக்கிய நிர்வாகியா இருக்கக்கூடியவர் வந்து
நீ அதிமுகல பேசாத பேச்சா? நீ அதிமுக இருக்க பேச்சாளர்கள் நீங்கள் பேச்ச எடுத்து பாருங்க, எவ்வளவு தரங்கட்டத்தனமாக பேசுறாங்க தெரியுமா, எவ்வளவு கொச்சையாக பேசுறாங்க தெரியுமா? இது மற்ற எத்தனையோ கட்சிகள் நீங்கள் பாருங்க, எல்லாரும் பேசுறாங்க. ஏன்னா இப்போ அச்சராஜ் அப்படி பேசிக்கிட்டு இருக்காரு, நீ யோசிச்சு பாருங்க, எத்தனையோ பேர் பேசுறாங்கல்ல, எல்லாரும் எப்படிப்பட்ட வார்த்தைகளை பிரயோகப்படுத்துறாங்க, எப்படி கடுமையான வார்த்தைகளை பிரயோகப்படுத்துறாங்க, எவ்வளவு டபுள் மீனிங்ஸ்ல பேசுறாங்க, அதையும் நீங்க பாருங்க. திமுகல வந்து இப்போ இவர் வந்து என்ன சொல்றதுன்னா வந்து திமுக மட்டும்தான் பேசுதுன்னு தயவுசெய்து அந்த மாதிரி பூசி முழுகாதீங்க.
இல்ல இவரு அளவுக்கு யாரும் பேசல அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
என்ன இல்லை மேடம், அவர் ரொம்ப கொச்சப்படுத்தி பேச மாட்டார் மேடம். சிம்பிளாக ஃபன் பண்ற மாதிரி பேசுவாப்ல, மற்றபடி அதுக்கு ரொம்ப டீப்பாலாம் யாரையும் ஹர்ட் பண்ற மாதிரி பேசுறவர் அவர் கிடையாது.
இல்ல மன்னர் ஆட்சியாது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாரு, இந்த ஆட்சியாது அது வந்து ஏற்புடையதுன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா ஆமா இல்லை மேடம், அவர் வந்து என்னன்னா, அவர் அந்த அவங்க சொன்னதுக்கு பதிலடி கொடுத்துருப்பாரு தவிர்த்து அவர் வந்து இந்த மாதிரி வந்து ரொம்ப வந்து ஆழமா மோசமான முறையில் யாரையும் அப்படி சித்தரிச்சு பேசுற நபர் sivajikrishnamurthy ஆக்சுவலாகவே கிடையாது.
பதிலடி கொடுக்கறதுக்கு நாகரிகமான சில வழிகள் இருக்குல்ல.
அது நீங்களா இமேஜின் பண்ணிக்கிற அப்படி நபர் நபர் கிடையாது அவர். நீங்கள் அதெல்லாம் வந்து அப்படி திங்க் பண்ணாதீங்க.
இல்ல இந்த மாதிரி பார்த்தோம்னா நம்ம தமிழக அரசியல்ல கடந்த காலங்கள்ல வந்து நடிகை கஸ்தூரி அவர்களும் பேசினாங்க. அதுக்கப்புறம் பேசிட்டு அவங்களுடைய கருத்துக்கு அவங்க வருத்தமும் தெரிவிச்சாங்க. இருந்தப்பவும் அவங்க மேல வந்து ஒரு கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு.
இல்லை, கஸ்தூரி பேச்சு எப்படி வந்து அது வந்து வருத்தம் தெரிவிச்சால மறந்துடுவாங்களா? எவ்வளவு அநாகரிகமான பேச்சு.
இப்ப இவரு பேச்ச மறந்துடுவாங்களா?
தெலுங்கு மக்கள் அவங்க எப்படி பேசினாங்க?
இவர் வந்து பெண்கள் இல்ல இவரு என்ன இவரு என்ன பேசுறாருன்னா, நான் வந்து சிலுக்கு மாதிரி நான் திறந்து காட்டுவேன், நீ வந்து பத்மினி மாதிரி பானுமதி மாதிரி மூடிக்கிட்டு இரு.
sivajikrishnamurthy அவ்வளவு மோசமா பேச மாட்டார் மேடம். நீங்க தப்பு தப்பா புரிஞ்சுக்கிறீங்க நீங்க. இல்லை மேடம், நான் என்ன சொல்றேன்னா, அநாகரிகமான வார்த்தைகளை இல்லை அநாகரிகமான வார்த்தைகளை அவர் திருத்திக் கொள்ளணும், மாற்றிக்கொள்ளணும்.
இது பெண்களை அநாகரிகமா பேசுறது இல்லையா?
அது அவர்கிட்ட என்னோட கோரிக்கை இந்த காணொலி மூலியமா. அதுக்குன்னு வந்து நீங்கள் வந்து அவர் பேசுறது எல்லாமே தப்புன்னு சொல்ல முடியாது. நீ கஸ்தூரி பேசுறது எல்லாமே இப்போ விதண்டவாதம் பிரச்சனை தான், எல்லாமே பஞ்சாயத்து தான்.
இவரு பேசுறதும் எல்லாமே தப்பா தானே இருக்கு.
அப்படி கிடையாது மேடம், நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க.
இல்ல இது வந்து ஆளும் கட்சியோட இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நியாயம்.
அதான் நான் சொல்லிட்டேன், அதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன் உங்களுக்கு. நான் அப்படி தவறாக இருந்தால் அவர் திருத்திக்கணும்னு நான் சொல்லிட்டேன். ஆனால் கஸ்தூரி அவர்கள் பேசுவது எல்லாமே சர்ச்சை தானே, எல்லாமே பொய் தானே, உண்மைக்கு புறம்பான கருத்து தான், பஞ்சாயத்து பிரச்சனையை உருவாக்க கருத்து தான் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க என்னைக்காவது வந்து அவங்க வந்து ப்ராப்பராக வந்து அவங்க வந்து ஒரு ஃபேக்ட் இன்ஃபர்மேஷன் ஒரு டேட்டாஸோட பேசுகிறாங்களா?
இல்ல, aadhavarjuna aadhavarjuna கஞ்சா அடிக்கிறதா sivajikrishnamurthy ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு, அது உண்மை கருத்தா?
அது வந்து ஒரு நக்கலா விளையாட்டுக்கு அவர் சொல்லுவார் மேடம். ஏன்னா எத்தனையோ பேர் வந்து இல்லை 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 இப்போ மன்னராட்சி நடக்குதா திமுக?
அவங்களும் விளையாட்டுக்கு சொன்னேன்னு சொல்ல
அதை எப்படி அவர் சொல்லலாம்? அப்படி மன்னராட்சின்னு நடந்துகிட்டு இருக்கா மன்னராட்சி?
கேட்கறதுக்கான நாகரிகமான முறை இருக்குல்ல, நாகரிக முறை இருக்குல்ல.
மன்னராட்சிக்கு முதல் அர்த்தம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா முதல்ல? இல்லை மன்னராட்சிக்கு முதல் அர்த்தம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா முதல்ல?
வாரிசு அரசியல் தான் மன்னராட்சி.
ஏன்னா மன்னராட்சி வந்து திமுகல நடக்கலை. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன ஜனநாயக ஆட்சி, மக்களாட்சி தான் திமுக அரசு நடந்துட்டு இருக்குது. ஏன்னா அதனால வந்து sivajikrishnamurthy அவர்கள் தவறாக பேசியிருந்தால் அதை திருத்திக் கொள்ளணும், அவர் அதை மாற்றிக்கொள்ளணும். அதுக்கு நம்ம பேசுறது எல்லாமே நீங்கள் பொய் தவறுன்னு சொல்ல முடியாது. அவர் வந்து நல்ல கருத்துக்களும் சொல்றாரு, நல்ல ஒரு கொள்கை சார்ந்தும் பேசுறாரு, மக்கள்கிட்ட பட்டி தொட்டியெல்லாம் வந்து கருத்தியலை கொண்டு போய் சேர்க்கிறாரு.
இல்ல, எனக்கு பொய் தவறுன்னு சொல்ல வரல.
அதுல வந்து அவரோட பங்கு அளப்பரிய பங்கு. அதனால வந்து இப்போ கஸ்தூரியை வந்து தயவுசெய்து கம்பேர் பண்ணாதீங்க. அவங்க எல்லாமே வந்து விரந்த விதண்டவாதம், பஞ்சாயத்தும் பிரச்சனையும் வழக்குகளும். அந்த பேசினாலே வழக்கு தான், பேசினாலே பஞ்சாயத்து பிரச்சனை தான். என்ன ஒரு அநாகரிகமான பேச்சுக்களை அவங்க பேசுறாங்க ஊடகங்கள்ல. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடதுசாரி வந்து எப்படி பேசுறாங்க, வலதுசாரி எப்படி பேசுறாங்க நீங்களே பாருங்க. இன்னைக்கு வலதுசாரி ஒவ்வொருத்தர் கருத்தியலுமே பார்த்தீங்கன்னா விதண்டவாதமான, உண்மைக்கு புறம்பான, இந்த சமூகத்திற்கு வந்து புரோஜனமே இல்லாத, என்ன சொல்றதுன்னா ஒரு அறிவியலுக்கு ஒவ்வாத, மிகவும் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் தரம் தாழ்ந்த ஒரு வார்த்தைகளை தான் அவங்க பயன்படுத்தி பேசுகிறாங்க. சர்ச்சைகளையும் கலவரங்களையும் வன்முறைகளையும் மத துவேஷங்கள், ஜாதி வெறியை தூண்டக்கூடிய பேச்சுக்கள், அதுக்கடுத்து சமூகத்துடைய அமைதியை சீர்குலைக்கக்கூடிய பேச்சுக்கள் தான் அவங்க பேசுகிறாங்க.
இல்ல, இவரு பேசுறதுமே சிலுக்கு மாதிரி நான் திறந்து காட்டுவேன் அப்படின்றதும் வந்து பெண்களை கொச்சைப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தையா தானே பார்க்கப்படுது சார். அதை எப்படி நம்ம வந்து நியாயப்படுத்த முடியும்ல?
இல்லை மேடம், இல்லை மேடம், நான் என்ன சொல்கிறேன்னா அது தவறு, அதை அவர் திருத்திக் கொள்ளணும்னு நான் தரும் சொல் பலமுறை சொல்லிட்டேன் இந்த காணொலியில்.
இதே மாதிரி பாஜகவை சேர்ந்தவர்களும் கஸ்தூரிக்கு நிறைய சொன்னாங்க.
ஏன்னா யார் பேசினாலும் தவறு தான் மேடம். நான் என்ன சொல்றேன்னா, நான் வந்து அவர் செய்தது வந்து சரின்னு நான் சொல்லலை. அது வந்து தவறென்றால் அவர் திருத்திக் கொள்ள வேண்டும். இது எந்த கட்சியானராக இருந்தாலும் சரி, அது வந்து பாஜகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, தனி மனித வெறுப்பு கூடாது. தனி மனிதர்களை நம்ம தாக்கக்கூடாது. அவங்களோட பர்சனல் லைஃப், அவங்களோட குடும்ப வாழ்க்கை, குடும்பத்தை சேர்ந்தவங்க நம்ம இழுத்து பேசக்கூடாது. இன்னைக்கு வந்து ஒன்றும் இல்லை, இந்த எல்லா மற்ற இயக்கங்கள் பாருங்கள். இன்னைக்கு வந்து மற்ற இயக்கங்கள்லாம் அந்த சோசியல் மீடியாவில் ட்விட்டரில் உட்காந்துட்டு எவ்வளவு குடும்பங்கள் இழுத்து பேசுறது, கொச்சைப்படுத்தி பேசுவது, இழிவுபடுத்தி பேசுவது, அதெல்லாம் பண்ணக்கூடாது.
இல்ல சார், பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு நம்ம சொல்றோம்.
எந்த இயக்கமாக இருந்தாலும் பண்ணக்கூடாது.
ஆனா பேசி முடிஞ்சாச்சு, அது நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ அதுக்கான நடவடிக்கை நடவடிக்கை என்ன எடுக்கிறாங்க?
ஆமாம், இனிமேல் இனிமேல் பண்ணாதீங்க,
இப்போ பேசுனது மனதை காயப்படுத்திருச்சு.
இனிமேல் பண்ணாதீங்க, இனிமேல் பண்ணாதீங்க. சுயமாக திருந்துங்க, சுயமாக உணருங்க, இனிமேல் செய்யாதீங்க. அது அவ்வளோதான். இப்போ என்னோட ஸ்டாண்ட் அதுதான் இந்த விஷயத்தை பொறுத்தவரை. எந்த கட்சியினராக இருந்தாலும் சரி, இனிமேலும் திருந்துங்க, பேசாதீங்க, தனி மனித தாக்குதல் வைக்காதீங்க. அரசியல் கருத்தியல் வளர்ச்சி சார்ந்தது, மக்கள் பிரச்சனை சார்ந்த தாக்குதல் தான் நமக்குள்ளே இருக்கணும் அரசியல் களத்தில். அதை விட்டு தேவையில்லாத விதண்டவாதமான பேச்சு, அநாகரிகமான பேச்சு என்பது கூடாது. அப்படி பேச்சு இருந்ததுன்னா அது வந்து நல்லதில்லை, அரசியலுக்கு நல்லதில்லை, உங்களுக்கு நல்லது கிடையாது.
அரசாங்கம் இதுக்கு எந்த மாதிரியான
இது எல்லா கட்சியினருக்குமே என்னோட கோரிக்கை. இது திமுகவுக்கு மட்டும் இல்லை, எல்லா கட்சியினருக்குமே என்னோட கோரிக்கை. தமிழக அரசியல், இந்திய அரசியல் இருக்க அனைவரும் தயவு செய்து ஆரோக்கியமான அரசியலை நம்ம செய்யணும். கன்ஸ்ட்ரக்டிவ் பாலிடிக்ஸ் நம்ம பண்ணணும். அதை தயவு செய்து அந்நேரம் புரிஞ்சுக்கணும்.
அரசாங்கம் இதுக்கு வருங்காலங்களில் நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாமா?
இல்லை, கண்டிப்பாக வந்து தவறு நடந்தால் அதற்கு நடவடிக்கை தேவை. அதில் வந்து தவறு வந்து நடந்தால் மன்னிப்பும் தேவை. அதே நேரத்தில் தவறை வந்து நம்ம சுட்டி காண்பித்து திருத்த நம்ம வாய்ப்பு கொடுக்கணும், அவ்வளோதான். அதில் வந்து sivajikrishnamurthy பெரிய தப்பு பண்ண மாதிரி நான் எனக்கு தோணலை. ஏன்னா அவர் வந்து சப்போஸ் இந்த மாதிரி பேசியிருந்தாருன்னா, நான் பார்க்கல, அந்த காணொலிகள் நான் பார்க்கல, நீங்கள் சொல்றதை வச்சு நான் இப்போ புரிஞ்சுக்கிறேன், இனிமேல் நான் பார்ப்பேன்.
தவறாக வந்து கொச்சைப்படுத்தும் போது பெண்களை தவறாக பேசியிருந்தார்னா அவர் அதை திருத்திக் கொள்ள வேண்டும். அது அவருக்கு என்னோட தாழ்மையான கோரிக்கை.
அது தண்ணியில நின்று போட்டோ எடுக்கிறோமா, சம்பிரதாயத்துக்கு ட்வீட்டு போடுறோமா, சம்பிரதாயத்துக்கு அறிக்கை விடுறோமா? முட்டாள, உன் பொண்டாட்டிக்கு இந்த தமிழ்நாட்டுல ஓட்டு இருக்காடா முண்டை கலப்ப? உன் பொண்டாட்டிக்கு ஓட்டு இருக்கா? உன் மவனுக்கு ஓட்டு இருக்கா? இல்ல நீ நடிகனானப்போ உங்க அப்பா தாளுக்கு சோறு போட்டு காப்பாத்தினியாடா முண்டை கலப்ப? அதுக்கு வக்கில்ல நீ யார பேசுற? என்ன சொல்றீங்க? மன்னர் ஆட்சி. அவன் யாருங்க அவன்? அந்த என்ன ஆதவ அர்ஜுனாவா? அவன் காதை கதை பிடிச்சி முறுக்கி எடுத்துன்னு வாங்க இங்க. அவன் படிச்சானா இல்லையா? இல்ல நேத்து கெஞ்சா கெஞ்சா அடிச்சுட்டு போயிட்டானா? என்னங்கடா நினைச்சுங்கிறீங்க? மன்னர் ஆட்சி நடக்குது, என் மயிர் ஆட்சி நடக்குதுன்னு. கொளத்தூர் தொகுதி மக்கள் வாக்களித்து எங்கள் தளபதி தேர்ந்தெடுக்கப்பட்டார். சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி மக்கள் வாக்களித்து எங்கள் அண்ணன் உதயநிதி தேர்ந்தெடுக்கப்பட்டார். எவ்வளவு ஓட்டு வித்தியாசம் தெரியுமா? ஆயிரமா ரெண்டாயிரமா? அட முண்டக்கலப்பைக்கு பிறந்த முண்டக்கலப்ப எழுபதாயிரம் ஓட்டுல ஜெயிச்ச ஒரு மாவீரன் எங்க அண்ணன் உதயநிதிடா. நாங்க என்ன அண்ணாமலை மாதிரி விற்காத சாமானா? எல் முருகன் மாதிரி எக்ஸ்பீரி ஆன மருந்தா? தோட்டம் ஃபுல்லா வச்சுட்டு ஃபயர் பண்றதுக்கு ரெடியா இருக்கிறான் எங்க அண்ணன். சுட்டான்னா ரெட்டை புள்ள பிறக்கும் பாத்துக்க. நேத்து புத்தகத்தை வெளியிட்டு பொத்திக்கிட்டு போடான்னா, புத்தகத்தை வெளியிட்டு பொத்திக்கிட்டு போயிருந்தீன்னா இப்ப என் தம்பி தமிழினியன் மாதிரி பாலிசா பேசிட்டு மற்றதெல்லாம் எங்க அண்ணன் sivajikrishnamurthy பார்த்துக்குவாரு. இருக்கானா? இது எப்படி இருக்குதுன்னா, உத்தமா பத்தினி ஊர்கோலம் போனா ஊருக்கு ஒரு செவ்வாழை தீவார்த்தனைக்கு வச்சானோ. தம்பி நீ வந்து பத் பத்மினியாவே இரு, நீ சரோஜா தேவியாவே இரு, நீ பானுமதியாவே இரு, ஆனா நான் சில்கு சுமிதாவா இருந்தாலும் எனக்கு ரசிகர் கூட்டத்தை பாடுறாங்க. நான் சில்கு சுமிதா மட்டும் இல்லை, நமிதா கூட. நீ மூடிக்கின்னு போறத மூடிக்கின்னு போ, நான் திறந்து காட்டினா தான் என்னை ரசிப்பான் எல்லாரும்.
இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, பேசும்போது ரெண்டு கோடி தொண்டர்கள் நாங்க திமுகல இருக்கோம், ஒருத்தனுக்கு ஒரு கல் எடுத்து அடிச்சா கூட நீ உயிர் பிழைக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இது வந்து ஒரு மிரட்டல் விடுக்கிற வகையில அந்த பேச்சு இருக்கிறதா அப்படி பாக்குறது?
இதெல்லாம் ஒரு விளையாட்டுக்கு பேசுறது மேடம். இது வந்து மிரட்டல் வருதுன்றது வேற, ஆக்ஷன்ல இறங்குறது எங்க பாருங்க.
கல் எடுத்து அடிச்சா உயிர் பிழைக்க மாட்டேன்றது விளையாட்டு
ஃபர்ஸ்ட் வந்து தாட், அப்புறம் ஆக்ஷன், அப்புறம் கிரைம் எக்ஸிகியூஷன். புரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் சும்மா விளையாட்டுக்கு பேசுறது மேடம் இது.
அப்படின்னு பார்த்தா தாட் வர்றதே தவறு தானே.
இப்போ அதிமுக தான் பேசுறாங்க இந்த மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலின் சிஎம்ஏ ஆமாட்டாப்ல, ஜோசியத்தை பார்த்துட்டோம், அவர் அடுத்து வந்து இவ்வளோ நாள் எவ்வளோ நாள் இருப்பாருன்னு தெரியல அப்படி இப்படிலாம் பேசுறாங்க. அப்போ அது நாங்கள் வேற மாதிரி சொல்ல முடியுமா?
கல் எடுத்து அடிப்போம்னு சொல்லல இல்ல சார், இல்ல
அப்போ அதை நாங்கள் வேற மாதிரி சொல்ல முடியுமா?
இன்னைக்கு பாஜக எவ்வளவோ அரு அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு குடும்பத்துக்கு எதிராக, udhayanidhistalin அவர்களுக்கு எதிராக.
கல் எடுத்து அடிப்பேன்னு மிரட்டல் விடுக்கல இல்ல யாரும்.
இப்போ நாங்கள் என்ன எதிர்த்துட்டு இருக்கோம் அதை? நாங்கள் இப்படி வந்து நான் என்ன சொல்றேன்னு கேளுங்க, விளையாட்டுக்கு சொல்றது நாங்களே விளையாட்டை பார்த்துட்டு போயிடுவோம். இப்போ அவங்க இப்போ இவங்க பண்ணுறது எல்லாமே விளையாட்டு தான் என்னைய பொறுத்தவரை. இவங்க எதையுமே வந்து இவங்க வந்து விளையாட்டு செய்தின்னு வாங்கல, இத்துடன் விளையாட்டு செய்தி முடிந்தது அப்படின்ற மாதிரி இவங்க பண்ணுறது எல்லாமே விளையாட்டு தான். நாங்கள் சீரியஸாக எடுத்துக்கிறது இல்லை. இவர்கள் வந்து அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க நம்ம நாங்கள் எல்லாம் உங்களை சீரியஸாக எடுத்துக்கிட்டு இருக்கோம், அப்படி ஒன்றுமே கிடையாது. இவங்க பண்ணுறதெல்லாம் இருபத்தி நாலு மணி நேரம் விளையாட்டு செய்தி தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நாங்கள் அந்த விளையாட்டை பார்த்துட்டு, நான் கிரிக்கெட் பார்க்குற மாதிரி பேஸ்கெட் பால், இந்த சாக்கர் கேம்லாம் பார்க்குறோம்ல யூஎஸ்ல யூரோப்பில் பார்க்குற மாதிரி நாங்கள் இதையும் ஒரு கேம் மாதிரி பார்த்துட்டு போகிறோம். அதில் இதை வந்து நாங்கள் சீரியஸாக எடுக்கிறதே கிடையாது.
விளையாட்டுத்துறை அமைச்சரா அண்ணன் உதயநிதி அவர்கள் தான் இருக்காங்கல்ல.
விளையாட்டுத்துறை அமைச்சர், துணை முதலமைச்சர் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக மிகச்சிறந்த தலைவராக இருக்கார் தமிழ்நாட்டில், மிகச்சிறந்த செயல் வீரராக களத்தில் மிகவும் அருமையாக பணியாற்றுறாரு. இப்போ கூட பாருங்கள், இந்த சென்னை இப்போ மழை பெஞ்சிருக்கு நேற்று முந்தா நேற்று, இப்போ பல மாவட்டங்கள் முப்பத்தஞ்சு மாவட்டத்தில் ஒரே நேரத்தில் மழை பெஞ்சுது. எல்லாத்துக்குமே துரிதமாக செயல்படுறாப்புல. முதலமைச்சர் ஸ்டாலின் கேரளா வைக்கம் போயிருந்தார் நூற்றாண்டு விழா, பெரியாரோட நூற்றாண்டு விழாவுக்கு. ஆனாலும் இங்கு தமிழ்நாட்டை ஒரு முதலமைச்சர் போல பாதுகாத்து அதுக்கு வந்து நல்ல ஒரு ஆட்சி நடத்தி ஒரு வழிநடத்தியவர் அண்ணன் udhayanidhistalin அவர்கள். அதனால வந்து தயவுசெய்து நீங்கள் இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நாங்கள் வந்து இவங்களை சீரியஸாகவே எடுத்துக்கிறது இல்லை, அவங்க தான் எங்களை சீரியஸாக எடுத்துக்கிறாங்க, நாங்கள் அதை கண்டுக்கிறதும் கிடையாது. அதில் வந்து இவர்கள் வந்து ஆரோக்கியமான அரசியல் பண்ணால் அதுக்கு நாங்களும் ஆரோக்கியமான பதிலடி கொடுப்போம், ஆரோக்கியமான அரசியல் நாங்களும் பண்ணுவோம். நீ தரங்கட்ட அரசியல் பண்ணா நாங்கள் தரங்கட்ட அரசியல் பண்ண முடியாது, எங்களுக்கு பண்ண தெரியாது, எங்களுக்கு பண்ண விருப்பமும் இல்லை. ஏன்னா மக்கள் பிரச்சனை, எங்கள் மக்கள் வேலை பணிகள் நிறையா இருக்குது.
இல்ல இப்படி பேசுறதை விட என்ன தரம் கெட்டு பண்ணணும் எனக்கு புரியல.
இல்லை மேடம், அப்படி இல்லை மேடம், அவர் விளையாட்டுக்கு சொல்லியிருப்பார் சில விஷயங்கள். அவர் எப்போவுமே விளையாட்டுத்தனமாக பேசுவாப்புல, ஆனால் அதில் அர்த்தம் இருக்கும், கருத்தியல் இருக்கும். அதனால் நீங்கள் அவரை நீங்கள் அப்படிலாம் சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம். விளையாட்டாக பேசுவார், அப்புறம் அவரே அதை திருத்திக்குவார். அதனால் வந்து அண்ணன் இவர் வந்து நம்ம sivajikrishnamurthy அவர்கள் செயல்பாடுகள் வந்து நீங்கள் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம்.
இல்ல கட்சியை விட்டு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி
அவர் அப்படியே அவர் அவர் கரெக்ட் பண்ணிக்குவாப்புல.
இல்ல கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கட்சியை விட்டு இடைநீக்கம் பண்ணாங்க. விளையாட்டா பேசுறதா எடுத்துக்கிட்டு இருந்தா கட்சியை விட்டு இடைநீக்கம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லைல்ல சார்.
அவர் செய்த தவறுக்கு நடவடிக்கை எடுப்பாங்க, வார்ன் பண்ணுவாங்க.
திருப்பி சேர்த்துப்பாங்க.
ஏன்னா திரும்ப ரிஃபார்ம் பண்ணுவோம், அவர் முயற்சி பண்ணுவோம். நம்ம அவர் ரிஃபார்ம் பண்ணி அவர் திரும்ப பழைய மாதிரி இந்த மாதிரி பேசாத மாதிரி கட்சி வந்து நடவடிக்கை எடுக்கும், கட்சி வந்து அவருக்கு வந்து அறிவுரை சொல்லும். அதை பற்றி நீங்கள் யாரும் கவலைப்பட வேண்டாம். முதல்ல அதை விட பெரிய பெரிய பஞ்சாயத்து பிரச்சனைகள் இந்த நாட்டில் ஓடிக்கிட்டு இருக்கு, அதை விட பெரிய பெரிய பிரச்சனைகள் இந்த இந்திய தேசத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலாம் வந்து இப்போ எவ்வளோ பெரிய ஒரு டிசாஸ்டர்னு யோசிச்சு பாருங்க. ஒரு பேரழிவு திட்டம் இன்னைக்கு வந்திருக்குது. அப்போ இதை பற்றிலாம் விவாதம் பண்ணுங்க தயவுசெய்து. இதை பற்றி யாருமே பேச மாட்டீங்க எதிர்கட்சியில்.
அது குறித்து அவரும் பேசினா நல்லா இருக்கும் அப்படின்றதா எங்களோட வாதம்.
அதிமுகவும் பேசாது, பாஜகவும் பேசாது. அவர் எல்லாத்த பற்றி பேசிட்டு தான் இருக்கார் sivajikrishnamurthy. அவர் நல்ல அறிவாளி, எல்லாத்த பற்றி பேசிட்டு தான் இருக்கிறாரு.
இல்ல இது குறித்து ரொம்ப அதிகமா பேசுறாரோ அப்படின்னு ஒரு
அப்படிலாம் இல்லை, எல்லா பற்றியும் அவர் பேசிட்டு தான் இருக்கிறாரு. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, முதல்ல பாஜக, ஆர்எஸ்எஸ், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த எதிர்கட்சிகள் அதிமுக, இந்த கும்பல் வந்து எல்லாருமே சேர்ந்து தயவுசெய்து வந்து பேச வேண்டிய விவாதத்துக்கு தேவைப்பட்ட விஷயங்களை பேசுங்க. தயவுசெய்து ஒரே நாடு ஒரே தேர்தலை பற்றி பேசுங்க. மக்கள் பிரச்சனை என்னவோ அதை பேசுங்க. அதை விட்டு சம்மந்தமே இல்லாத விஷயத்தை கொண்டு வந்து ஒரு பேசு பொருளாக்கி பிரச்சனையாக்காதீங்க தயவுசெய்து. இது என்னுடைய கோரிக்கை.
இவ்வளவு நேரம் ஒதுக்கி எங்களுடைய பல கேள்விகளுக்கு உங்களுடைய கருத்துக்களை சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.